வணக்கம். இன்று ஆய்வு பணிக்கு வந்த இடம் புளியம்பட்டி டு கங்கை கொண்டான் ரோடு. இது என் புதூர், அதாவது நாரைக்கிணர் புதூர் அருகே உள்ள ஒரு இடம். போர்வெல் எதுவுமே போடலை, இந்த உழவு போட்ட இடம் மட்டும்தான். இதில் வந்து ரெண்டு விதமான பாறை அமைப்பு. அந்த மேடு, அந்த காரனுக்கு அதுக்கு கொஞ்சம் தெற்க ஒரு மேடு வரும். அதிலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய குவாட் சைட்டு அநேகமாக இந்த இடத்துல பாதி வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. இங்கிட்டு நிச்சயம் கரிசல் மண் ஆரம்பம் ஆகிடுது. இங்கிட்டு ஃபுல்லாக கண்டிப்பாக கரிச கருங்கல் பாறை தான், தண்ணி வராத பாறை. போர்வெல் போட்டால் தண்ணி வராது. கிணறுக்கு மழை காலத்தில் மட்டும் ஓடும், கோடை காலத்தில் ஓடாது. இந்த சீனிக்கல் பாறை, அதாவது குவாட் சைட், இந்த குவாட் சைட்டு வந்து ஒரு நிலத்தடி ஆறு மாதிரி பெருங்குளங்குற ஏரியாவில் ஆரம்பித்து பேட்மா நகரம், அடுத்து காசிலிங்கபுரம், சிங்கத்தாக்குறிச்சி, ஆலந்தா, சவலாப்பேரி, புளியம்பட்டி வழியாக இந்த இந்த இடம் இந்த இடத்துலையும் கிராஸ் ஆகுது. என் புதூர், கே கைலாசபுரம், வேப்பங்குளம், மாவிலோட, கயத்தாறு, அப்படி ஓலைக்குளம், இப்படி கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இது பல கிலோமீட்டர் தூரம் போகக்கூடியது, ஒரு நிலத்தடி ஆறு மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடியது. இதில் கே கைலாசபுரம், வேப்பங்குளம், கலப்பைப்பட்டி காலனி, மயிலோடை, நாரைக்கிணர் புதூர், இந்த கொடியங்குளம், புளியம்பட்டி, சோலாப்பேரி, இந்த ஊர்களுக்கு ஃபுல்லாக அந்த குவாட் சைட்டை பிடிச்சி தான் நான் போர்வெல் போட்டு கொடுத்துருப்பேன். அது போர்வெல் போட்டு இருபது ஆண்டுகளுக்கு மேலே ஆகிருக்கு. ஆனால் இன்னும் அது பாட்டில் ஓடிட்டே இருக்கும். ஸோ ஒரு நிலத்தடி நீராக பிடிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி நிலத்தடி ஆறு மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடிய குவாட் சைட்டு கண்டுபிடிச்சி தான் போர்வெல் போடணும். ஒரு அஞ்சு வருஷம் மழை இல்லாட்டினாலுமே அது தொடர்ந்து ஓடும். அந்த மாதிரி பாறை அமைப்பு இது. இவங்க இடம் சரியான இடத்துல தான் அமைஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். கொஞ்சம் கரிசல் மண் இங்கே ஆரம்பிக்கும் இங்கே இடத்துக்கு ஒரு பகுதியில். அதனால் இப்போ நான் நிற்கிற இடம் கூட கருங்கல் பாறை வர வாய்ப்பு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்கேனுக்கு ஆரம்பம் நடந்துகிட்ருக்கு. நாற்பத்தஞ்சு metre length, two hundred metre depth. இந்த ஸ்கேனில் தெரியும் குவாட் சைட்டு எந்த பக்கம் இருக்குது இல்லைங்கிறது. கண்டிப்பாக அந்த காரனுக்கெலாம் அந்த சைடு தான் ஒதுங்கும் குவாட் சைட்டு. ஒரு ஏரியாவில் தண்ணி வரணும் அப்படின்னா அந்த நிலத்தடி பாறை அமைப்பு மிக மிக முக்கியம். அதுக்கடுத்து மழை அளவு, ரீசார்ஜிங் ஸ்ட்ரக்சர்ஸ். இங்கிட்ட எங்கேயாவது மே குளம் குட்டைன்னு இருக்கா?
குளங்கள் இந்த கீழ்
கீழ்ப்பக்கம் இருக்கிறது பிரயோஜனம் கிடையாது. இங்கே வந்து இங்கே இருக்கணும், வடக்க. ஆமாம், இந்த ஏரியாவை பொறுத்தவரை வடக்கு இருக்கணும். இங்கே வடக்கு இருபது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் பாறை அமைப்பு இருக்கும். அதான் இங்கே நீரோட்டம். ஸோ இங்கே அப்ஸ்ட்ரீம் சைடுங்கிறது வடபுறம். வடபுறத்தில் உள்ள குளம் ஏரி இருந்தால் இங்கே பிரயோஜனப்படும். ஆனால் அப்படி இல்லாமலேயே இந்த குவாட் சைட்டு பல கிலோமீட்டர் தூரம் போகிறதுனால எங்கேயாவது ஒரு ரீசார்ஜிங் எஃபெக்டில் அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அந்த குவாட் சைட்டை மட்டும் கண்டுபிடிக்கணும் எக்ஸாக்டாக.
ஒன்றாவது ஸ்கேன் முடிஞ்சிட்டு இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. Forty five metre distance, two hundred metre depth. ஒன்றாவது மீட்ரு ஃபுல்லாகவே கருங்கல் பாறையாக தான் காட்டுது. ஒரு இடமும் அடையாளம் வைக்கலை. நமக்கு அந்த ரோட்டு ஓரத்தில் இல்லைன்னா ரோட்டுக்கு தென்புறம் தான் அந்த கோட் சைட்டு இருக்கிற மாதிரி படுது. ஏன்னா கொடியங்குளம் ஊருக்காக போர் போட்டது அந்த ஏறக்குறைய தெற்க, நம்ம இந்த ரோட்லேருந்து தெற்க ஒரு ஐநூறு மீட்ரு தூரம் தெற்க தள்ளி தான் போட்டிருக்கு. இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. Forty five metre length, two hundred metre depth. ரெண்டாவது ஸ்கேனில் சுமாராக இருக்கக்கூடிய ஒரு இடத்த அடையாளம் வச்சுருக்கு. ரொம்ப சுமார். அது கருங்கல் பாறையாக தான் வர வாய்ப்பு இருக்குது. சீனிக்கல் பாறை, அதாவது குவாட் சைட் வந்து அந்த ரோட்டுக்கு தெற்காக தான் ஒதுங்குற மாதிரி படுது. அங்கே எரோடாகிட்டு வந்த ரெட் சாயில் தான் இங்கே கொஞ்சம் மேலே கிடக்கு. ஆனால் மேக்ஸிமம் இது கரிசல் மண் தான். இங்கே கரிசல் மண்ணோட மிக்ஸ் ஆகி கிடக்கு. ஸோ அந்த காருக்கு தெற்க தான் சீனிக்கல் பாறை இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு பார்க்குறா இருந்தாலும் அந்த எட்ஜி அந்த தென் கிழக்கு மூலையெல்லாம் ஒரே ஒரு ஸ்கேன் பார்க்கலாம். பார்த்துட்டு அதோட இங்கே நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா ரொம்ப தேவையில்லை இங்கே.
ம். சரி, சரி.
ஏன்னா இதே ரிசல்ட் தான் வந்துகிட்டே இருக்கும்.
சரி, சரி.
உங்களுக்கு தான் பீஸ் கூட்டிகிட்டே போகும்.
ஆ, ஆ.
அது தேவையில்லை.
ரைட்.
தேவைன்னா உங்களுக்கு அந்த ரோட்டுக்கு தெற்க ஒரு துண்டு இடம் கிடக்கு, அதெல்லாம் பார்த்துக்காங்க.
ஆமா. சரி, சரி.
இது நாலாவது scan.
ஆ.
Forty nine metre distance, two hundred metre depth. ரோட்டுக்கு தெற்க உள்ளதும் ஒரு பன்னெண்டு சென்டா பன்ன பன்னெண்டரை சென்ட்டும் இந்த இடத்தோட சேர்ந்தது தான்.
பன்னெண்டு.
இதை ஃபார்ட்டி நைன் மீட்ரு ஒரே ஸ்கேனில் கவர் பண்ணுற மாதிரி பிடிச்சிருக்கோம். மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதுவும் சுமாரான இடம்தான். அது கருங்கல் பாறை வாய்ப்பு வரதான் வாய்ப்பு. ரோட்டுக்கு தெற்க தான் நிச்சயமாக அந்த குவாட் சைட்டு ரிட்ஜி போய்கிட்டு இருக்குது. இது ஃபுல்லாக சார்னங்கி ட்ராக் தான் வர வாய்ப்பு.
ஆமாம், அந்த கொடியங்குளம் போகிற அந்த பம்ப் ரூம் தான் தானே இருக்குது. இதான் அந்த பம்ப் ரூமு.
ஆ இந்த
ஆமாம், அதுக்கிட்ட தான் போட்ட ஞாபகம். அதுக்கு அதுலேருந்து அப்படியே வடக்க இருபது டிகிரிங்கிற கோணத்தில் அப்படியே போகும்.
சரி சரி
இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே அந்த ரோட்டை கிராஸ் பண்ணிடும்.
சரி சரி
அந்த க கே கைலாசபுரத்துக்கு அந்த ஓடையில் போர் போட்டுருக்கேன். நாலஞ்சு ஈல்டு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது.
சரி சரி.
இது வந்து சுமாரான தண்ணி தான், ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு தண்ணி தான் இது.
ஆ சரி சரி. ஆனால் போர் போடு.
ஓடுது. அது போட்டு ரொம்ப வருஷம் ஆகுது.
ஆ
இது ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷம் இருக்கும்.
சரி
இதுக்கு முன்னாடியே போட்டது கே கைலாசபுரம், அது இருபது வருஷத்துக்கிட்ட இருக்கும்.
சரி.